பாரதிய ஜனதாவின் பிரதமர் வேட்பாளரான எல் கே அத்வானி தங்கள் கட்சியின் எதிர்கால திட்டம் குறித்து கூறுகிறார், கேளுங்கள். பாரதிய ஜனதாவின் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள எல் கே அத்வானி மீண்டும் ராமர் கோயில் பிரச்சினையை கையில் எடுத்திருக்கிறார். அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தம், பெட்ரோல் விலை உயர்வு, விலைவாசி பிரச்சினை போன்றவற்றில் நாடு தழுவிய எதிர்ப்பினை இடதுசாரிகள் எழுப்பினர். செயல்படும் எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை இடதுசாரிகள் அடைந்துவிட்டதோடு தங்களுக்கு என்று இருக்கும் வாக்குகளை தக்க வைக்கும் முயற்சியில் இடதுசாரிகள் முழுமையாக இறங்கிவிட்டனர். அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தம் குறித்த விவகாரத்தில் காங்கிரசுக்கு முழு ஆதரவு வழங்குவதாக திமுக, ராஷ்டிரிய ஜனதா, தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்ட முக்கிய கூட்டணி கட்சிகள் அறிவித்திருக்கின்றன. எத்தகைய சலசலப்புகள் ஏற்பட்டாலும் காங்கிரஸ் கூட்டணி ஒற்றுமையுடன் இருப்பதை அதன் நடவடிக்கைகள் காட்டுகின்றன. இந்நிலையில் தங்களது மதவாத வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ளும் முயற்சியில் பாஜக தலைவர் அத்வானி இறங்கியுள்ளார். ஆந்திராவில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் ராமர் கோவில் கட்டுவது உறுதி என்று அழுத்தமாக கூறியிருக்கிறார். அத்வானியின் அயோத்தி ஸ்டண்ட் எவ்வளவு தூரம் அவர்களுக்கு பலனளிக்கும் என்பது உறுதியாக கூற முடியாத நிலையில் உள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.